வணக்கம். அலகிடுதலில் ஒற்றளபெடையை அசை பிரிப்பது எப்படி? முதல்ல ஒற்றளபெடை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ஒற்றளபெடை எழுத்துகள் வரக்கூடிய இடத்தில் நாம் சரியாக அசை பிரிக்கிறோமா என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த காணொளியில் பார்க்கலாம். முதலில் ஒற்றளபெடை என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். செய்யுளில் தளை தட்டாமல் இருப்பதற்காக புலவர்கள் ஒற்றுகளை அளபெடுத்து எழுதுவர். மெய்யெழுத்தையும் ஆயுத எழுத்தையும் இலக்கண நூலார் ஒற்று என்ற பெயரிலும் குறிப்பிடுவர். இந்த 18 மெய்யெழுத்துகளிலும் ஆயுத எழுத்தான ஒன்றிலும் மொத்தம் 19 எழுத்துகளில் குறிப்பிட்ட 10 மெய்யெழுத்துகளும் ஆயுத எழுத்து ஒன்றும் சேர்ந்து 11 ஒற்றுகள் மட்டுமே அளபெடுக்கும். அது எந்தெந்த ஒற்றுகள் என்பது உங்களுக்கு திரையில் தெரியும். இந்த 11 ஒற்றெழுத்துகளும் அளபெடுக்கும்போது அளபெடுப்பதன் அடையாளமாக அது இரண்டாக எழுதப்படும். பொதுவாகவே அலகீட்டு வாய்ப்பாட்டில் ஒற்றெழுத்துக்கு மதிப்பு கிடையாது என்று கூறியிருக்கிறோம். இந்த அடிப்படையான ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு அதே கருத்தை ஒற்றளபெடையிலும் நாம் பயன்படுத்துகிறோம். அதாவது இரண்டு ஒற்றாக அளபெடுத்து நிற்கும் போதும் அதை நாம் எப்போதுமே ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்வது கிடையாது. இது தவறு. அப்போது இந்த ஒற்றளபெடையை நாம் எவ்வாறு அசை பிரிப்பது என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். திரையை பாருங்கள். கெட்டார்க்கு என்ற சொல்லை நாம் அசை பிரித்திருக்கிறோம். இதில் கே it இந்த இரண்டு எழுத்துகளையும் முதலசையாக பிரித்து விட்டோம். அடுத்த அசையாக டா இர் இக் இந்த மூன்று எழுத்துகளையும் ஓர் அசையாக பிரித்திருக்கிறோம். அடுத்ததாக கு என்பதை ஓர் அசையாக பிரித்திருக்கிறோம். இந்த மூவசை சொல்லில் முதல் அசையில் ஒரு ஒற்று இருக்கிறது. இரண்டாவது அசையை கவனியுங்கள். இதில் இரண்டு ஒற்று இருக்கிறது. இப்படி ஒரு ஒற்று இருந்தாலும் அல்லது வெவ்வேறு மெய்கள் இணைந்து இரண்டு ஒற்றுகளாக இருந்தாலுமே அங்கே மெய்யெழுத்துகளுக்கு நாம் தனிப்பட்ட எந்த ஒரு மதிப்பையும் தர வேண்டியதில்லை. அந்த அசையில் ஒரு எழுத்து மட்டுமே இருப்பதாக எடுத்துக்கொண்டு அதை நேர் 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 என்றே நாம் பிரித்திருக்கிறோம். இந்த சொல்லில் இரண்டு மெய்யெழுத்துகள் அடுத்தடுத்து இருந்தாலும் கூட அதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் ஒற்றளபெடையை எப்படி பிரிக்க வேண்டும் இப்போது பாருங்கள்.
திரையை பாருங்கள். இலங்கு வெண்பிறை சூடி ஈசனடியாருக்குக் கலங்கு நெஞ்சமிலைகாண். இந்த குறள் வெண்பாவிலே முதலடியின் முதல் சீரான இலங்கு என்பதும் இரண்டாம் அடியின் முதல் சீரான கலங்கு என்பதும் ஒற்றளபெடை பயின்று வரக்கூடிய சொற்களாகும். இந்த இரண்டு சொற்களையும் நாம் எவ்வாறு அசைபிரிக்கப் போகிறோம் என்பதை பார்க்கவிருக்கிறோம். ஒற்றளபெடை பயின்று வரும் சொல்லை அசைபிரிக்கும் போது அதனோடு சேர்ந்தே அதற்கு அடுத்த சொல்லையும் அசைபிரித்தால் மட்டுமே தளையமைப்பானது சரியாக பொருந்தி வருகிறதா என நாம் பார்க்க முடியும். இப்போது அந்த இரண்டு ஒற்றளபெடை சொற்களையும் நாம் அசைபிரிக்கப் போகிறோம். இப்போது முதல் சொல்லான இலங்கு என்பதை நாம் அசைபிரிக்கப் போகிறோம். இதில் நீங்கள் எப்போவுமே பிரிக்கிற மாதிரி பிரித்தால் என்ன தவறு என்பதை முதலில் காட்டி விடுகிறேன். இதை நீங்கள் எப்போவும் பிரிக்கிற மாதிரி முதல்ல இருக்கக்கூடிய இ ல இரண்டு ஒற்றுகள் இருக்கு இல்லையா, ஒற்றளபெடை, அதையும் சேர்த்தே ஓரசையாக பிரிப்போம். அடுத்து கு என்பதை ஓரசையாக பிரிப்போம். இது ஈரசை சொல்லாக பிரிப்போம், எப்போதும் பிரிப்பதைப் போல். இங்கே நீங்கள் ஏற்கனவே கற்ற அடிப்படை செய்தியை கொண்டு முதலசையில் இரண்டு மெய்கள் இருக்கிறது, அதற்கு மதிப்பு இல்லை, கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்று கருதி நிறை நேர் என இதை அசை பிரிப்பீர்கள். அப்படி பிரித்தால் இதற்குரிய வாய்பாடாக புளிமா என்பது வரும். அடுத்த சொல்லை நீங்கள் அசை பிரித்து பாருங்கள். வெண் பிறை சு இந்த மூன்று அசையாக பிரித்து முதல் அசைக்கு நேர் என்றும் பிறை என்பதை நிறையசை என்றும் சு என்பதை நேரசை என்றும் மூவசை சொல்லாக பிரிப்பீர்கள். இப்போ இதனுடைய முதல் அசை என்ன அசையாக வந்திருக்கிறது? நேரசையாக வந்திருக்கிறது. நாம ஏற்கனவே படித்திருக்கிறோம், குறள் வெண்பாவில் தளையமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டுமானால் முதல் சீர் மா என முடிந்தால் அடுத்த சீர் நிறை என தொடங்க வேண்டும். விளம் காய் இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்றை கொண்டு முதல் சீர் முடிந்தால் அடுத்த சீர் நேர் என்ற அசையில் தொடங்க வேண்டும். இந்த வெண்பாவுக்குரிய தளையமைப்பு மேலே பிரித்துள்ளதில் இருக்கிறதா? அதாவது முதல் சீர் புளிமா என பிரித்திருக்கிறீர்கள், அடுத்த சீரின் முதல் அசை நேராக வந்திருக்கிறது. ஆனால் நமது இலக்கணப்படி என்ன வர வேண்டும்? மாமுன் நிறை வர வேண்டும். ஆனால் இங்கே நீங்கள் பிரித்த அசை பிரிப்பில் மாமுன் நேர் வந்திருக்கிறது. அப்படியென்றால் நாம் பிரித்தது தவறு. இதை சரியான முறையில் எவ்வாறு பிரிப்பது இப்போது பார்க்கலாம். இலங்கு என்ற சொல்லை இப்போது நாம் பிரிக்கக்கூடிய முறை என்னவென்றால், முதலில் நிற்கக்கூடிய இ என்ற குறிலையும் ல என்னும் குறிலையும் ஒரு அசையாக பிரித்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒற்றளபெடை, அதாவது இரண்டு ஒற்றுகள் இருக்கிறது இல்லையா, அந்த இரண்டு ஒற்றுகளையும் அதற்கு அடுத்ததாக நிற்கும் குறிலையும் தனியாக ஓரசையாக பிரிக்க வேண்டும். இப்படி மெய்யெழுத்துக்களை பிரிக்கலாமா என்று உங்களுக்கு தோன்றலாம். இங்கே மெய்யானது அளபெடுத்திருப்பதே தளையமைப்பை சரி செய்வதற்காகத்தான். இந்த இடத்தில் ஒற்றளபெடையானது ஒரு குறிலெழுத்தைப் போல செயல்படும். அப்போது இதில் முதலில் உள்ள அசையில் இரண்டு எழுத்துகள் இருக்கிறது, நிறை என பிரிக்க வேண்டும். அடுத்துள்ள அசையில் ஒற்றளபெடையும் ஒரு குறிலும் இருக்கிறது. நான் ஒற்றளபெடையை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறினேன்? ஒரு குறிலை போல எடுத்துக்கொள்ள வேண்டும் என கூறினேன். அப்படியென்றால் இரண்டாம் அசையில் இரண்டு குறில் இருக்கிறது என்று பொருள். அதனால் இதையும் நிறை என எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த அசையை நிறை நிறை என பிரித்து இதற்குரிய வாய்பாடாக கருவிளம் என்ற வாய்ப்பாட்டை தர வேண்டும். இப்போ நீங்கள் பிரித்ததை பாருங்கள். விளம் என முடிகிறது, அடுத்த சீர் நேர் என தொடங்குகிறது. அப்போது நீங்கள் பிரித்தது சரி. அப்போது அசை பிரிப்பை பொறுத்த மட்டிலும் ஒற்றளபெடை என்பது ஒரு குறிலெழுத்தைப் போல பிரிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அதனால் எப்போதும் போல் இரு குறில், அதே நேரத்தில் அது கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை என்று ஒற்றளபெடையை நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒற்றளபெடையை பொறுத்த மட்டிலும் அதை ஒரு குறிலெழுத்தாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பிரித்தால் மட்டுமே வெண்பாவின் தளையமைப்பானது கெடாமல் சரியான முறையில் வரும். இப்போ உங்களுக்கு ஒற்றளபெடையை அழகிட்டு வாய்ப்பாட்டில் எவ்வாறு பிரிப்பது என்பதை அறிந்திருப்பீர்கள். அடுத்த அடியில் இருக்கக்கூடிய கலங்கு என்ற சொல்லையும் இதை போன்றே அசை பிரித்து நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம். நேற்றைய காணொளியில் ஆயுத எழுத்தை எவ்வாறு பிரிப்பது என்பதை நாம் அறிந்திருந்தோம். இந்த ஆயுதம் அளபெடுக்கும் போதும் கூட இந்த ஒற்றளபெடையை போன்றேதான் நாம் ஆயுத எழுத்தையும் பிரிக்க வேண்டும். ஏனென்றால் ஆயுத எழுத்தையும் நாம் ஒற்றளபெடை என்று தானே குறிப்பிடுகிறோம். ஆயுதம் அளவெடுத்தாலும் அது ஒற்றளபெடையே. நீங்கள் ஒற்றளபெடையை நான் சொன்னபடி பிரித்தால் உங்களுக்கு சரியான முறையில் அழகிட்டு வாய்பாடு அமையும். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.